Good morning viewers. இந்த வீடியோவில் TET paper two previous year கொஸ்டினில் உள்ள மேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் அதுக்கான சொல்யூஷனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, a plus b whole square minus a minus b the whole square equal to என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே நாம் ரெண்டு ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று a plus b whole square equal to a square plus b square plus two ab. இன்னொன்று a minus b whole square equal to a square plus b square minus two ab. இந்த ரெண்டு ஃபார்முலாவை பயன்படுத்தி a plus b whole square minus a minus b the whole square இதை கால்குலேட் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா a plus b the whole ஸ்கொயருக்கு பதிலாக a square plus b square plus two ஏபியும் A minus B whole ஸ்கொயருக்கு பதிலாக a square plus b square minus two ஏபியும் use பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த மைனஸ் எடுத்துக்கிட்டு அந்த ப்ராக்கெட்டில் உள்ள ஒவ்வொரு டேர்மோட மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு minus a square minus b square plus two ab இந்த மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா plus a square minus a square ரெண்டு கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி plus b square minus b square ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். கேன்சல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா two ab plus two ab இந்த மாதிரி கிடைக்கும். டூ ஏபியும் டூ ஏபியும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஃபோர் ஏபி கிடைக்கும். கடைசி நமக்கு வேண்டிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா a plus b whole square minus a minus b the whole square equal to four ab. இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா a minus b equal to four and a into b equal to sixty இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் பயன்படுத்தி ஏ பிளஸ் பியோட வேல்யூவை நாம் கால்குலேட் பண்ணணும். இங்கே ஏற்கனவே நாம் டெரைவ் பண்ண ரிசல்ட்டை தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். A plus b whole square minus a minus b the whole square equal to four ab. இந்த ரிசல்ட்டை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பிக்கு பதிலாக ஃபோரும் ஏ இன்ட்டு பிக்கு பதிலாக சிக்ஸ்டி யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கி. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஃபோரை ஸ்கொயர் பண்ணும்போது சிக்ஸ்டீன் கிடைக்கும். ஃபோர் இன்ட்டு சிக்ஸ்டி மல்டிப்ளை பண்ணும்போது டூ ஃபார்ட்டி கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற மைனஸ் சிக்ஸ்டீனை ரைட் சைடு கொண்டு போகிறோம். அப்போது a plus b the whole square equal to two forty plus sixteen இந்த மாதிரி கிடைக்கும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் உள்ள டூ ஃபார்ட்டியும் சிக்ஸ்டீனையும் ஆட் பண்ணும்போது டூ ஃபிஃப்டி சிக்ஸ்னு கிடைக்கும். அதாவது A plus B whole square equal to two fifty சிக்ஸ்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். அப்படி ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது square root of A plus B the whole square equal to square root of two fifty six இந்த மாதிரி கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்கொயர் ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ரைட் சைடில் square root of two fifty six அதுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கலாம், சிக்ஸ்டீன் போட்டுக்கலாமா? அப்போ ஃபைனலாக என்ன கிடைக்குன்னா A plus B equal to சிக்ஸ்டீன்னு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.